சிறுகதை. என் மனோரஞ்சினி சார். நலன். கொஞ்ச நாளாக மனசு சரியில்லை மனோ. ஏன், என்னாச்சு? அதான் தெரியல மனோ. அதெப்படி எந்த பிரச்சனையும் இல்லாமல் மனசு சரியில்லாமல் போகும்? ஏதோ இருக்கு, நீ மறைக்கிற முரளி. இல்லைப்பா, நான் எதுவும் மறைக்கலை. ஆனால் எதையோ மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல. அப்போ இது காதல் பிரச்சனை தான். காதலா? நான் யாரை போய் காதலிக்க போகிறேன்? நல்லா யோசிச்சு பாரு. இதில் யோசிக்க என்ன இருக்கு? ஏன், நிறையவே இருக்கு. என்ன நிறையவே இருக்கு? நான் பெண், நீ ஆண். அதனால் என்ன? நாம் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் என்ன? எனக்கு கூடிய விரைவில் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆமாம், அதனால் என்ன? அதனால் என்ன மிஸ் பண்ணுற? என் மேலே இருக்கிற லவ்வு உன்னை இன்டைரக்டாக டார்ச்சர் பண்ணுது முரளி. ஓ, அப்படியா? அப்போ நீயும் என்ன லவ் பண்ணுறியா? ஆமாம். அப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆக போகுதுன்னு சொன்னியே. ஆமாம், அது என்ன? உனக்கும் எனக்கும் தான் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆக போகுது. ஓ, அப்படியா என்று பலமாக சிரித்தான் முரளி. ஏன் சிரிக்கிற? தெரியல மனோ, ஆனால் நான் சிரிக்கிறேன். நீயும் சிரி. ஆகா, அற்புதமாக சிரிக்கிற. என் மனோரஞ்சினி சார் என்னதான் சார் லவ் பண்ணுறா என்று மனநல மருத்துவமனையில் முரளி தன்னந்தனியாக பேசிக்கொண்டிருந்தான். மனோ சார், என் மனோரஞ்சினி சார். ஆனால் அவள் பெயரோ சிவரஞ்சனி. நன்றி, வணக்கம்.